ஏ சம்போ சிவ எங்கள் சந்திரசேகர ஓ மகாதேவா.
ஐயால உண்டிட எங்க நீல கண்டதே ஓ மகாதேவா.
ஹரிநீல கண்டரே ஓ மகாதேவா.
அரோகரா.
அரகர அரகர அரோகரா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, எங்களை வந்து எங்களை காக்க வேண்டும் சம்போ.
பதறாத பதறாதே பாலகனே எப்ப பாலகனே, நீ பதறாத பதறாத பாலகனே எப்ப பாலகனே, இந்த பரமாறு வந்து விட்டேன். அண்ணா
சுவாமி
சுவாமி
மா
ஐயா, சுவாமி சுவாமி ஐயா, வணக்கம் சுவாமி, வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
பெண்களா மங்களம் உண்டாகட்டும், தீர்க்காயுசாவான். அண்ணா
உங்க திருவிழா திருவடி பொற்பாத பொற்பிள்ளைக்கு மல்லிகை மல்லிகை கோன் மாதா வெற்றி பாசம் தரக்கூடிய இருவேமலை கொண்டு வந்து எங்களுக்கு இரண்டு மணிகளை திருமணம் செய்து குழந்தைகளாக வாக்கியத்தால் நாங்கள் அருளாக விடை கோரி தவம் செய்கிறோம் இந்த கனகத்தில்.
ஆ எலுமிச்சங்கண்ணி ஒன்று எடுத்தா. ஆ எலுமிச்சங்கண்ணி எடுத்துரா. ஆ ஆ ஆ அப்படியா?
இந்த வேலை வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் ஐயா.
ஆ அண்ணா என் பாதமாத போற்றி செய்த மல்லரே எப்ப மல்லரே, என் பாதமாத போற்றி செய்த பாண்டியரே எப்ப பாண்டியரே, நீ பல்லாண்டு வாழ்வ சொன்னேன்.
ஆ
இந்த பரமேஸ்வரனுடைய பாதத்தை பணிந்த பாண்டியன் மகாராஜன் நீடோடியாக இப்புவியில் வாழ்வாய் என்று வரப்பிரசாதம் அளித்திருக்கின்றோம்.
ஆஹா
அம்மா வந்து பாதத்தான் பணிந்த எம கலாவதியே எம கலாவதியே, வந்து பாதத்தான் பணிந்த கலாவதியே எம நீலவதியே அம்மா நீலவதியே, வாழ்ந்திருப்பாவா ஐயகத்தில்.
சுவாமி
இந்த பரமனுடைய பாதத்தை அக்கா தங்கை இருவரும் கலாவதி நீலாவதி என்று சொல்லப்பட்ட இரு பெண்களும் நாட்டில் பூத்த மலரை விட தங்கள் மனதில் வைத்திருந்த அன்பு மலரை வைத்து இந்த பரமனுடைய பாதத்தை அடிபணிந்து நின்றபடினால் என்னாலும் மூப்பட்டு மஞ்சள் குங்குமத்தோடு நீண்ட ஆயுள பெற்று தீர்க்காயுசாக வாழ்வீர் என்று வரப்பிரசாதம்.
சுவாமி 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 ஏ ஏ
அதுக்கு சாமி.
சுவாமி, தங்கள் சித்தம் எங்கள் பாக்கியமாகட்டும்.
என்ன நாடி அழைத்ததென்ன பாண்டியரே எப்ப பாண்டியரே, நீங்க நாடி அழைத்ததென்ன பாண்டியனே எப்ப ஐயா பாண்டியரே, நலமுடன் சொல்ல வேண்டும். எதற்காக என்ன நாடி தவம் புரிந்தீர்கள்?
சாமி, கலாவதி நிலாவதி சொல்லக்கூடிய இரு மாதங்களை திருமணம் செய்து பனிரெண்டு வருடம் ஓர் மாமாங்கம் புத்திர சந்தானம் இல்லாமல் நாங்கள் இந்த அதாவது பிள்ளை இல்லாதவங்கள் இந்த பூலோகத்தில் இடமில்லை சொல்லுவார்கள்.
ஆ ஆமா. ம் ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஒரு மனிதனா பிறந்து இருந்த வளர்ந்து, அதாவது வளர்ந்து விட்டால், ஒரு மனைவியை தாலி தரித்தால், இன்ப வாழ்க்கை முடித்து சந்தோஷம் இருந்தால், ஒரு சிசுவானது கருதரித்து பிறந்து அது இருந்தால் கூட இறந்து விட்டாலும் அந்த மனிதன் கடைசியில் வயது கடந்து அவன் இறக்கும் தருவாயில் அவனுக்கு ஜாலோக ஜாருவ ஜாமீப ஜாயுற்று சொல்லக்கூடிய நான்காவது முத்தி மோட்சம் கிடைக்கும்.
அதை போல ஆமா, தரித்தால் ஆ இருந்தால் ஆமா கவலை இல்லை. ஆமா தருவாயில் ஆமா கிடைக்கும்.
அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவன் இறந்து விட்டால் அவனுக்கு சொர்க்கம் கிடைக்காது, நரகம்தான் கிடைக்கும்.
ஆஹா கிடையாது சுவாமி. ஆமா ஆ
அதனால் நீ என்ன நாடி குழந்தை பாக்கியத்திற்காக வரம் தவம் இருந்தீர்கள்.
ஆமா ஆகவே ஆமா ஆ
பாண்டியமன்னா கலாவதி, நான் குழந்தை குழந்தை வரம் கொடுத்தேனே.
சுவாமி சுவாமி,
இந்த பரமேஸ்வரன் இந்த பரமேஸ்வரன் உங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்தானே. குழந்தை வரம் கொடுத்தேன் கோபாலன் வந்திருக்கு. குழந்தை வரம் கொடுத்தேன் குணமாக வந்திருக்கு. கொடுத்தேன் கனியை கொடுத்தேன்.
சந்தோஷம் சந்தோஷமே, ஆனால சந்தோஷமே,
எனக்கு சந்தோஷ சந்தோஷமே, ஆனந்த சந்தோஷமே.
நான் சந்தோஷம் கொண்டேன். கலாவதி நீலாவதி சந்தோஷம்.
பாண்டியமன்னா, கலாவதி, நீலாவதி,
சாமி
சுவாமி
நீங்கள் குழந்தை வர கேட்டபடினால், அதாவது நான் உங்களுக்கு என்னுடைய மனதில் ஈவரக்கம் இல்லாமல் பட்சத்தை வைத்து கனியை கொடுத்திருக்கின்றேன்.
வருகிறார். ஆ வைத்து சரிதான்.
இந்த கனியை வைத்து நந்தவனம் சென்று குளக்கரையில் அமர்ந்து ஜானபானங்களை குடித்து கரைமேல் அமர்ந்து இந்த கனியை புசித்து என்ன நினைத்து நீங்கள் கடூரமான தவத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு நல்ல வரப்பிரசாதம் கிடைக்கும்.
ஆ சென்று அமர்ந்து முடித்து ஆஹா ஆ ஆ ஆமா சரிதான்.
ஆ அப்படி
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சென்று வாருங்கள்.
ஆச்சாடா டேய் ஆ டேய் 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 இங்க வாடா. உள்ள உள்ள தாங்க போ, போயிட்டு வா, போயிட்டு வா.
என்னவோ ஓர் விதமா.
என்னவோ விதமா.